தேனியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. தேனி அருகே அள்ளி நகரத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் இன்று ஏகாதசியை முன்னிட்டு உற்சவர் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் அமர்ந்திருக்கும் உற்சவர் பெருமாளுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவித திரவியங்களை கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவருக்கும் பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் அமர்ந்திருக்கும் மூலவர் பெருமாளுக்கும் வண்ணமலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி அளித்தனர். தொடர்ந்து உற்சவருக்கு சோடாச உபசாரம் நடத்தி தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு ஏகாதசி தினத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாடு பூஜை கண்டு தரிசித்து சென்றனர்.